வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக அரசாங்கம் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்துள்ளது. இதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியும் தமது பூரண ஆதரவை வழங்கும். கடந்த அரசாங்கத்தின் போது ஐக்கிய மக்கள் சக்தி தான் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்தது. அன்று அரசியலமைப்பு பேரவையில் அவருக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தி வாக்களித்தது. அரசியலமைப்பை மீறிய தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டார். இந்த அரசியலமைப்பை மீறிய நடவடிக்கைகளுக்கு முன்னாள் ஜனாதிபதி போலவே சபாநாயகரும் பொறுப்பு கூற வேண்டும். அரசியலமைப்பு பேரவையில் நடந்தவற்றை முற்றிலுமாக தெளிவுபடுத்தி மூவயர் சட்டத்தை அப்பட்டமாக மீறிய வகையிலேயே இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். அன்று தேசபந்து தென்னக்கோனை அரசியலமைப்பை மீறி உயரிய சட்டத்தை காலில் போட்டு மிதித்து சட்டவிரோதமாக நியமிக்கப்பட்ட போது இன்று கூச்சல் போடுபவர்கள் அன்று மௌனம் காத்தனர். இவ்வாறு தாமதமாகவேனும் இந்த அரசாங்கம் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன், அதற்கு பூரண ஆதரவை வழங்குவேன் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட வேட்பாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை இராணுவ அதிகாரிகள் மீதான பிரித்தானியாவின் அண்மைய தடையானது மனித உரிமைகள் பற்றியவை அல்ல எனவும், மாறாக விடுதலை புலிகளை ஆதரிப்பவர்களின் தொடர்ச்சியான அழுத்தத்தின் விளைவாக விதிக்கப்பட்டதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், இது நீதியல்ல எனவும் சில மேற்கத்திய அரசியல்வாதிகள் பணத்தின் மூலம் செல்வாக்கை செலுத்தி சலுகைகளை அனுபவித்து வருகின்றனர் எனவும் அவர் பதிவிட்டுள்ளார். இதன் மூலம் இலங்கையின் நல்லிணக்கத்திற்கு ஆபத்து ஏற்படுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். நாம் இன்று அனுபவிக்கும் சுதந்திரம் கடுமையான முயற்சிகளால் பெறப்பட்டது என்பதனை வடக்கு மற்றும் தெற்கு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தடைகள் இலங்கை படையினரின் போராடும் மனநிலையை சிதைக்கக்கூடும். இந்த தடைகளுக்கு பின்னால் உள்ளவர்கள் தமிழ் சமூகத்தின் பாதுகாப்பை பற்றி கவலைப்படுவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சமூகங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை சீர்குலைக்க எவருக்கும் ஒருபோதும் இடமளிக்கப்படாது. சில சர்வதேச அரசு சாரா நிறுவனங்கள் மூலம் சமூகங்களுக்கிடையே பிளவுகளை உருவாக்கும் சலுகைகளை நாடும் சில தமிழ் அரசியல்வாதிகளின் நிகழ்ச்சி நிரலுக்கு தமிழ் சமூகம் இரையாக வேண்டாம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். அதே நேரம் இலங்கையில் அமைதியை ஏற்படுத்தியவர்களை அரசாங்கம் பாதுகாக்கிறதா அல்லது வெளிநாட்டு சக்திகள் தாக்கும் போது அமைதியாக இருக்கிறதா எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கையின் உள்நாட்டு போரின் போது இடம்பெற்ற கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பு கூறும் நான்கு பேருக்கு எதிராக பிரித்தானியா தடை விதித்துள்ளது. இதன்படி பாதுகாப்பு படைகளின் முன்னாள் தளபதி ஜெனரல் சவேந்திர சில்வா, கடற்படையின் முன்னாள் தளபதி அட்மிரல் வசந்த கரன்னாகொட, முன்னாள் இராணுவ தளபதி ஜெகத் ஜெகசூரிய மற்றும் முன்னாள் பிரதியமைச்சர் கருணா அம்மான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு பிரித்தானியா இவ்வாறு தடை விதித்துள்ளது. பிரித்தானியாவிற்கான பயண தடை மற்றும் சொத்து முடக்கம் இந்த தடைகளுக்குள் அடங்குவதாகவும் பிரித்தானிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இலங்கையின் மனித உரிமைகளுக்கு பிரித்தானிய அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக அந்த நாட்டு வெளிவிவகார செயலாளர் டேவிட் லம்மி தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானமானது கடந்த கால மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பானவர்கள் பொறுப்பு கூறுவதை உறுதி செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டு போரின் போது ஏற்பட்ட கடுமையான மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பானவர்கள் என கூறப்படும் நான்கு பேர் மீது பிரித்தானியா விதித்துள்ள தடையானது தமிழர்களின் நீதிக்கான தேடலின் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இந்த தடையை வரவேற்று இலங்கைக்கான பிரித்தானியா உயர் ஸ்தானிகரத்திற்கு அனுப்பியுள்ள கடிதத்திலேயே இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இதனை குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டு போரின் போது இடம்பெற்ற மோசமான மனித உரிமை மீறல்களுடன் தொடர்புடைய நான்கு பேர் மீது பிரித்தானிய அரசாங்கம் விதித்துள்ள தடையும் சொத்து முடக்க அறிவிப்பும் சர்வதேச நீதி கோரும் பயணத்தில் தமிழர்களுக்கு கிடைத்திருக்கும் சிறிய நம்பிக்கையாக கருதுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். காலனித்துவ ஆட்சி முடிவில் சுதேசிகளான தமிழர்களின் இறையாண்மையை பிறிதொரு இனத்தவரிடம் ஒப்படைத்து சென்றமை வரலாற்று தவறு என்பது இப்போதாவது உணரப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்ட அவர் கொழும்பு புதுக்கடை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது அவரை எதிர்வரும் முதலாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். காணி ஒன்று தொடர்பில் பதினைந்து லட்சம் ரூபாய் கையூட்டல் பெற்ற குற்றச்சாட்டில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனின் செயலாளர் உள்ளிட்ட இருவர் முன்னர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய குறித்த தொகை கையூட்டலை பெறுவதற்கு உதவி வழங்கிய குற்றச்சாட்டிலேயே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
காசா மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஏழு குழந்தைகள் உட்பட இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளன. எட்டாவது நாளாகவும் இந்த தாக்குதல் தொடர்கின்றது. பால்மைரா நகருக்கு அருகே உள்ள இரண்டு சிறிய விமானப்படை தளங்கள் மீது குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இதுவரையில் காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சுமார் ஐம்பதனாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு லட்சத்தி பதிமூவாயிரத்தி நானூற்றி எட்டு பேர் காயமடைந்துள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இடிபாடுகளுக்குள் சிக்குண்டு ஆயிரக்கணக்கான பலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. வாணியம்பாடியை அடுத்த கொத்தக்கோட்டை நிறுத்தத்தில் பள்ளிக்கு செல்வதற்காக மாணவியொருவர் தனது தாயாருடன் காத்திருந்தார். அப்போது ஆலங்காயம் செல்வதற்காக வந்த அரச பேருந்து மாணவி அருகே நிற்பது போல வந்துவிட்டு சென்றன. இதை சற்று எதிர்பார்க்காத அந்த மாணவி பள்ளி பையை சுமந்தபடி பேருந்து சென்ற வேகத்திலேயே துரத்தி ஓடி பேருந்தை நிறுத்த செய்தார். இந்த காட்சிகள் அடங்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. மாணவியை ஓடவிட்டு அலைக்கழித்த அரச பேருந்து ஓட்டுநர் நடத்துனரின் செயலுக்கு கண்டனங்கள் எழுந்தன. இதையடுத்து அலட்சியமாக செயல்பட்ட அரச பேருந்தின் ஓட்டுநர் முனிராஜ், நடத்துனர் அசோக் ஆகியோரை பணி நீக்கம் செய்து போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தென்கொரியாவில் ஏற்பட்ட காட்டுத்தீயினால் சுமார் பதினையாயிரம் ஹெக்டேயர் நிலப்பரப்பு தீக்கிரையாகியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. தென்கொரியாவின் தென்கிழக்கு நகரமான யூசங்கில் ஏற்பட்ட காட்டு தீயானது பலத்த காற்று மற்றும் வறண்ட வானிலை காரணமாக கட்டுப்பாட்டை மீறி வேகமாக பரவுவதாக தென்கொரிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக குறித்த பகுதியில் காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் பணியில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில நாட்களில் பரவிய காட்டுத்தீயினால் பதினாலாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ஹெக்டேயர் நிலப்பரப்பு அழிவடைந்துள்ளதாகவும் பதினைந்து பேர் காயமடைந்துள்ளதுடனும் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மூவாயிரத்தி முன்னூறிற்கும் மேற்பட்டோர் தங்களது இருப்பிடங்களிலிருந்து வெளியேறியுள்ளதாகவும் தென்கொரிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் நேற்றைய நிலவரப்படி குறித்த பகுதியில் எண்பத்தி எட்டு சதவீதமான அளவு தீ கட்டுப்பாட்டுக்குள் உள்ளதாகவும் குடியிருப்பு பகுதிகளுக்கு தீ பரவுவதை கட்டுப்படுத்துவதற்காக அரசாங்கம் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும் எனவும் தென்கொரியா பதில் உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.